Hi friends, 1/2 kg weight வரக்கூடிய பேக்கரி ஸ்டைலில் வெனிலா ஸ்பாஞ்ச் ரெசிபி தான். பேசிக் ஸ்பாஞ்சு. இதை வச்சு எந்த ஃப்ளேவரில் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ரெசிபியை வந்து சுபாஷினி யுவராஜ் சிஸ்டருக்காக நான் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தேவையான பொருட்களை அளந்து எடுத்து வச்சுக்கலாம். இது எந்தெந்த அளவில் என்னென்ன பொருள் சேர்த்துருக்குன்றத மாவு, அதாவது மைதா மாவு சேர்க்கும் போது நான் இதோட அளவுகளை கரெக்டாக சொல்கிறேன். இப்போ நான் எல்லா பொருட்களையும் எடுத்து ஒரு தடவை நல்லா ஜலிச்சு வச்சுருக்கேன். ஜலிச்சு எடுத்துகிட்டு ஒரு வந்து பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் வந்து அரை கப் அளவுக்கு சுகர், அரை கப்புன்றது 125 கிராம் அளவுக்கு சுகர் வரும். இதில் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கேக் ஜெல் சேர்த்துக்கலாம். கேக் ஜெல் சேர்த்துட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சர்க்கரை வந்து முழுசாக கரையணும். இதை வந்து நம்ம பீட் பண்ணுறதுல தான் கேக் டெக்ஸ்சர் வந்து வரும். இதில் வந்து நான் பைனாப்பிள் ஃப்ளேவரில் செய்யறதுனால பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெனிலா எசன்ஸ் மட்டும் கூட இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். பீட் பண்ணி எடுக்கும் போது சர்க்கரை வந்து முழுசாக கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது பீட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு தேவைப்படும். 5 நிமிஷம் பீட் பண்ணிங்கன்னா நல்லா முட்டை நம்ம போட்டு எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா பீட் ஆகி வரும். நிறைய சிஸ்டர் சொல்கிறீங்க கேக் ஜெல் வேண்டான்னு. ஆனால் கேக் ஜெல் பேக்கரி ஸ்டைல்னு சொல்லும் போது கண்டிப்பாக கேக் ஜெல் போட்டு தான் நம்ம கேக் வந்து செய்ய முடியும். நம்ம வந்து ஹோம்மேடாக கேக் செய்யும் போது ஹோம்மேடாகவும் செய்யணும், பேக்கரி ஸ்டைலையும் செய்ய கற்று வச்சுருந்தா தான் நம்மளுக்கு வர கேக் ரெசிபியில் நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியும். பேக்கரியில் வந்து கேக் ஜெல் மட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க, அது கூட ப்ரிசர்வேட்டிவ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம கேக் ஜெல் மட்டும்தான் போட்டு யூஸ் பண்ணுறதுனால என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்றதுனால ஒரு பெரிய பிரச்சனைலாம் வரப்போகிறதில்ல. இந்த அளவுக்கு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு சைடெலாம் நல்லா வந்து தள்ளி விட்டுக்குங்க. அப்போ தான் சைடில் சர்க்கரை எதனா கரைப்படாமல் இருந்ததுன்னா நம்ம வந்து தள்ளி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுக்கும் போது இந்த அளவுக்கு வந்து நல்லா பொங்கி வரும். இது வந்து எடுத்து விடும் போது ரிப்பன் மாதிரி மடிப்பு மடிப்பாக விழணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ளார், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, அதாவது ஜலிச்சுட்டு சேர்த்துக்குங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்கும். கண்டிப்பாக இது வந்து பீட்டரால் மட்டும்தான் மிக்ஸ் பண்ண முடியும். நம்ம ஸ்பேச்சுலா இல்லை விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணும் போது கட்டிகள் போடும் இந்த மிக்ஸில் கூட சேர்ந்து வரும்போது. அதனால் நீங்கள் அந்த பீட்டர்லேயே ஃபஸ்ட்டு ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா 125 கிராம் அளவுக்கு மைதா மாவு, 125 கிராம்ன்றது ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர். இதை 4 பொருளையும் சேர்த்து நல்லா வந்து ஜலிச்சு வச்சுருக்கேன். ஜலிச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பீட் பண்ணிவிட்டு சைட்லலாம் நல்லா தள்ளி விட்டு பீட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு 60 ml கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். அதாவது 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்லோ ஸ்பீடில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து கீழே வந்து பிசு பிசுன்னு இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அதுக்கு லாஸ்ட்டாக வந்து ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன், அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது நம்ம ஆயில் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு ஒரு 30 செகண்ட் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் கீழே வந்து பிசு பிசுன்னு இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு 1 மினிட்டுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை தாண்டி போனீங்கன்னா கிறிஸ்பியாக வந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் எந்த 8 இன்ச் மோல்டில் தான் இது வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து 7 இன்ச் மோல்டு தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து ஒரு 2 லேயராக தான் கேக் பேஸை வந்து கட் பண்ண போகிறன்றதுனால 8 இன்ச் மோல்டில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருக்கும். நீங்கள் 7 இன்ச் மோல்டில் பண்ணிங்கன்னா 3 லேயர் கிடைக்கும். சைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ நல்லா சரி பண்ணி விட்டுட்டு ஓவனில் வந்து 180 டிகிரிக்கு 10 நிமிஷம் இதை ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 180 டிகிரியில் top and bottom rod on பண்ணி ஒரு 30 நிமிஷம் வந்து பேக் பண்ண விட்டிங்கன்னா சூப்பராக பேக் ஆகி வந்துடும். இது வந்து லேயர் வந்து 2 லேயராக கட் பண்ண பண்ணுறதால இது வந்து ஒரு 25 மினிட்ஸில் வந்து நல்லா பேக் ஆகி வந்துடுச்சு. இதோட மேலே வந்து ரொம்ப கலர் வந்து சேஞ்ச் ஆகாது. நீங்கள் கலர் சேஞ்ச் ஆகலைன்னு வந்து செக் பண்ணி பார்க்காம விட்டுடாதீங்க. இதில் நம்ம முட்டைலாம் சேர்க்கலை, அதனால் வந்து கலர் வந்து மேலே வந்து ப்ரௌன் கலராக வராது, ஒயிட்டாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு 30 நிமிஷம் 25 நிமிஷத்துக்கு அப்புறம் செக் பண்ணி பாருங்கள். நம்ம செக் பண்ணுற குச்சியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்தால் எடுத்துடுங்க. ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா கிறிஸ்பியாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 லேயராக கட் பண்ணி காட்டுறேன். சூப்பராக இருந்தது. டேஸ்ட்டில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ஏன்னா இதில் நம்ம வந்து மில்க் பவுடர்லாம் சேர்க்கறதுனால டேஸ்ட் வந்து சூப்பராக தான் இருக்கும். அதே மாதிரி 2 லேயராக கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இதில் டிப்ஸ் என்னென்னா, நம்ம பாட்டம் லேயர் வந்து சில பேருக்கு என்ன தான் பீட் பண்ணாலும் கொஞ்சம் பிசு பிசுன்னு வருதுன்னு சொல்கிறவங்களுக்காக என்ன டிப்ஸ்னால், நம்ம கேக் பேக் ஆகி முடிச்சதுக்கப்புறம் பாட்டம் ராடை ஒரு 2 மினிட்ஸ்க்கு வந்து ஆன் பண்ணிவிட்டு விட்டிங்கன்னா கீழ் லேயர் வந்து அந்த மாதிரி பிசு பிசுன்னு இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானே சில நேரத்தில் அப்படி தான் வந்து ட்ரை பண்ணுவேன். கொஞ்சம் கூட பிசு பிசுன்னு இருக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சூடாகவே கட் பண்ணிட்டேன். எனக்கு டைம் இல்லைன்றதுனால சூடாக கட் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன். சூப்பராக இருந்தது. 2 லேயராக வந்து செய்யும் போது பீசஸ் வந்து அதிகமாக வரும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எதனா குறைகள் இருந்ததுன்னா சொல்லுங்கள். Bye friends.